அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும் என்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இப்போது தமிழர்கள் தரப்பிலே களமிறக்குவதற்கு பொது வேட்பாளர் தயார் என்ற அடிப்படையிலே இப்போது சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் பொது வேட்பாளருக்குரிய தகுதியுடையவர் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டு விட்டார் என்றும் அது மிக விரைவிலே வெளிப்படுத்தப்படும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது தமிழர்கள் தரப்பிலே இந்த அரசியல் விவகாரங்களில் அல்லது ஜனாதிபதி தேர்தல் சார்ந்த இந்த விடயத்திலே கொஞ்சம் திருப்பு முனையாக அமையும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இப்போது ரணில் விக்ரமசிங்கவுடைய கை இப்போது ஓங்கிக் கொண்டிருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இப்போது பல்வேறு கட்சிகளில் இருக்கின்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கட்சிகளினுடைய சட்டங்களையும் மீறி, கட்சிகளினுடைய கொள்கைகளையும் மீறி இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இதனால் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுடைய கை ஓங்கிக் கொண்டே இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது நாமல் ராஜபக்சவும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த 13வது திருத்த சட்டத்தை, அதிலும் 13வது திருத்த சட்டத்தில் இருக்கின்ற போலீஸ் காணி அதிகாரங்களை ஒருபோதும் வழங்க விட மாட்டோம். அப்படி நடக்கின்ற போது நாடு பிளவுபட்டு போகும், இதற்கு எதிராக நாங்கள் போர்க்கொடி தூக்குவோம் என்ற அடிப்படையிலும், அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே ஜனாதிபதியாக ஒரு தமிழர் வரக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்குவோம், குறிப்பாக தங்களுடைய கட்சியோடு இணைந்து செயற்படுகின்றவர்களை இலங்கையினுடைய பிரதமராகவோ அல்லது ஜனாதிபதியாகவோ மாற்றுவதற்கு நாங்கள் தயார் என்ற அடிப்படையிலே இப்போது நாமல் ராஜபக்சவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தலானது நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. இதனால் தேர்தல் களம் என்பது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இது தென்னிலங்கையிலும் சரி, எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் இந்த தேர்தல் களமானது இப்போது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இப்போது தேர்தல் நிலவரங்கள், அதுவும் ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றியடைய போகின்றார், யாருக்கு யார் ஆதரவு, இந்த கட்சி தாவல்கள் என்று பலதரப்பட்ட சூழ்ச்சிகளும் பலதரப்பட்ட இந்த கட்சி தாவல் நாடகங்களும் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் ஊடக சந்திப்பின் போது, அதுவும் நேற்றைய தினம் அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற ஒரு கருத்தியல் முன்னகர்த்தப்பட்டிருந்தது. அதுவும் நேற்று அல்லது நேற்றைக்கு முன்தினமாவது ஜனாதிபதி தேர்தலில் யார் போட்டியிடப் போகின்றார் என்பதை, பொது வேட்பாளர் யார் என்பதை அறிவிப்பார்கள் என்று பலரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வேளையிலே இன்னும் அந்த அறிவிப்பு வெளியாகவில்லை. அப்படி இருக்கின்ற போது சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் ஊடகத்துக்கு செவி வழங்குகின்ற போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளராக களமிறங்குகின்ற நபர் இப்போது தயார் நிலையிலே இருக்கின்றார். அவரை தெரிவு செய்தும் விட்டோம். அதாவது எல்லோருமே சேர்ந்து இந்த சிவில் சமூக அமைப்புகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை, அதே போன்று இந்த 7 தமிழ் தேசிய கட்சிகள் என்று எல்லோருமே நாங்கள் சேர்ந்து ஒருமனதாக இதே தகுதியுடையவர், எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் ஒருவரை நாங்கள் தெரிவு செய்து விட்டோம். எனவே தமிழர்கள் தரப்பிலே ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்குவதற்கு பொது வேட்பாளர் தயார். ஆனால் இப்போது நாங்கள் அதை அறிவிக்கவில்லை. மாறாக இந்த வாரத்திற்குள்ளே அல்லது எதிர்வருகின்ற வாரங்களிலே அந்த விடயம் அறிவிக்கப்படும், ஒரு சில நாட்களிலே அறிவிக்கப்படும் என்ற அடிப்படையிலே CV Vigneswaran அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் கொஞ்சம் தமிழர்களுடைய இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் இன்னும் கொஞ்சம் முன்னகர்ந்து இப்போது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றன தான் சொல்ல வேண்டும். காரணம், இந்த பொது வேட்பாளரை களமிறக்குதல் என்ற விடயம் கைவிடப்படுமோ என்றெல்லாம் பலரால் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த ரவுப் ஹக்கீம் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தமிழர்கள் கையிலே எடுத்திருக்கின்ற விடயமானது தென்னிலங்கை ஆட்சியாளர்களோடு பேரம் பேசுவதற்கு தானே ஒழிய மாறாக இந்த பொது வேட்பாளரை அவர்கள் களமிறக்கப் போவதில்லை அல்லது ஒருவரை ஜனாதிபதி தேர்தலை களமிறக்கப் போவதில்லை. மாறாக அவர்கள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களோடு பேரம் பேசுவதற்குத்தான் இந்த செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தான் உணர்ந்து கொள்வதாக குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது அப்படியான ஒரு விடயமாக இது அமைந்து விடுமோ என்று பலரும் ஐயத்தோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற போது இப்போது இந்த பொதுமக்கள், அதாவது தமிழ் மக்கள் பொதுச்சபை, அதே போன்ற சிவில் சமூக அமைப்புகள் சார்ந்த பிரதிநிதிகள், 7 தமிழ் தேசிய கட்சி சார்ந்த பிரதிநிதிகள் என்று எல்லோருமே கலந்து கொண்டு இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் சார்ந்து யாரை களமிறக்குதல், அதிலே தேர்தல் பிரகடனம் அல்லது தேர்தல் அறிக்கை தயாரித்தல், அதே போன்று பொது சின்னம் தயாரித்தல், அதே போன்று நிதி மேலாண்மை போன்ற பலதரப்பட்ட விடயங்கள் சார்ந்து உபகுழுக்கள் உருவாக்கப்பட்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இப்போது அதற்கு இப்போது CV Vigneswaran அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பொது வேட்பாளரும் தயார், அதாவது பொது வேட்பாளர் என்ற ஒருவரை களமிறக்க போகின்ற நபரும் நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்க வேண்டும். அந்த நபரும் இப்போது தயார் தான், எல்லோரும் அதை தெரிவு செய்து விட்டோம், ஆனால் இன்னும் வெளிப்படுத்தவில்லை என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். எதிர்வருகின்ற நாட்களிலே வெளிப்படுத்தலாம் என்பது இந்த விடயமானது கொஞ்சம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்னும் புறம் இது விமர்சனத்திற்கும் உள்ளாக்கப்பட்டு வருகின்ற விடயமாக இருக்கின்றது. பொது வேட்பாளர் தேவைதானா, தென்னிலங்கை ஆட்சியாளர்களோட கைகோர்த்துக் கொள்ளலாமே என்ற அடிப்படையிலே பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். இன்னும் பலர் குறிப்பிடுகின்ற போது நம்பி நம்பி ஏமாந்தது போதும் பொது வேட்பாளரை நாங்கள் களமிறக்கலாம் என்ற அடிப்படையில் இன்னும் பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். அதேபோல் தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது இரண்டு பெரும் பிரிவுகளாக தமிழரசு கட்சி இருக்கின்றது. பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலை கொள்வதும் பொது வேட்பாளரை முற்றாக எதிர்ப்பதும் என்ற ஒரு குழு இருக்கின்றது. எனவே எப்படியான இழுபறி நிலைகள் இருக்கின்ற போது இப்போது இந்த விடயத்தை CV Vigneswaran அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். எதிர்வருகிற நாட்களிலே அது சார்ந்த செய்திகள் வெளியாகும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்திருப்போம். அப்படி இருக்கின்ற போது இந்த தென்னிலங்கையிலே ஜனாதிபதி தேர்தலே மிக முக்கியமான வேட்பாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்கே, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச போன்றவர்கள் இப்போது மிக மிக தீவிரமாக, அதாவது வெளிமேடைகளிலே தேர்தல் பிரச்சாரம் செய்யாவிட்டாலும் அவர்களுடைய, அதாவது ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ஒவ்வொரு அரசியல் பிரமுகர்களையும் தங்கள் பக்கம் இழுப்பதற்கான செயற்பாடுகளை இப்போது துரிதமாக மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இதிலே ரணில் விக்ரமசிங்கே மிக முக்கியமாக சொல்லியாக வேண்டும். இப்போது ரணில் விக்ரமசிங்கவோடு பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைகோத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த மொட்டு கட்சியை சேர்ந்த 92 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது ரணில் விக்ரமசிங்கவோடு கைகோர்த்திருக்கின்றார்கள். இதுதான் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக அமைந்திருக்கின்றது.
இந்த 92 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ரணில் விக்ரமசிங்கவை நேரிலே சந்தித்து நாங்கள் உங்களுக்கு தான் ஆதரவு என்பதை சொல்லி இருக்கின்றார்கள். எனவே இந்த தொகை இன்னும் அதிகரிக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று 116 மாகாண சபை உறுப்பினர்களும், மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்ட உறுப்பினர்களும், வெற்றியீட்டிய உறுப்பினர்களும் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றது. அவருடைய வெற்றி வாய்ப்பை இப்போது அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கின்றது என்று ஒரு கருத்து இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. என்னதான் அவர் ஒரே ஒரே இந்த ஆசனத்தோடு நாடாளுமன்றம் வந்து பிரதமராகி ஜனாதிபதியானது போன்று இப்போது அவருக்கு ஆதரவாக 92 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படையாக, மறைமுகமாக இன்னும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பல நிலைப்பாடோடு இருந்தது. குறிப்பாக சஜித்துக்கு ஒரு குழு, அனுரவுக்கு ஒரு குழு, அதே போன்று இந்த விஜயதாச ராஜபக்சவுக்கு ஒரு குழு, அதே போன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு குழு தாங்கள் ஆதரவை தெரிவிப்பதாக கருத்துக்கள் ஊடகங்கள் வாயிலாக வந்திருந்த போது இப்போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய மத்திய குழு குறிப்பிட்டிருக்கின்றது, நாங்கள் முற்றுமுழுதாக ரணில் விக்ரமசிங்கவை தான் ஆதரிக்க போகின்றோம் என்று. எனவே இந்த விடயமும் ஒரு மிக பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இப்போதுதான் கொஞ்சம் வழக்கொழிந்து போன கட்சியாக இருக்கிறது. ஆனால் ஒரு காலத்திலே ஆளும் கட்சியாக இருந்தது. மிக பெரும் கட்சிகளில், அதாவது ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்றால் மிகப்பெரிய இரண்டு பெரும் கட்சிகள், இரண்டு துருவங்கள். அப்படி இருந்த கட்சி கொஞ்சம் வழக்கொழிந்து போனது. ஐக்கிய தேசிய கட்சியும் அதே நிலைதான், இரண்டுக்குமே ஒவ்வொரு ஒரு ஆசனங்களோடு இரண்டுமே நின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது சஜித் பிரேமதாசவோடு இருக்கின்ற ஒரு சிலரையும் ரணில் விக்ரமசிங்கே தன் பக்கம் இருப்பதற்கான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவை இப்போது விமர்சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் எதிர்க்கட்சி, குறிப்பாக SM Marikkar அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். 92 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு என்னதான் செய்ய முடியும்? குறிப்பாக 225 ஆசனங்களை கொண்டிருக்கின்றது இலங்கையினுடைய பாராளுமன்றம். எனவே 92 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு வெற்றி பெற முடியாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் வெளிப்படையாக 92 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இதுதான் மிக முக்கியமான விடயம். மறைமுகமாக இன்னும் வெளிப்படுத்தாமல் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பல மிக முக்கியமான அமைச்சர்களும் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை தெரிவிப்பதற்கு. எனவே இந்த ரணில் விக்ரமசிங்கவுடைய நிலைப்பாடு தான் இப்போது உயர்வடைந்து கொண்டே வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது சஜித் பிரேமதாசவும் தன்னுடைய பங்கிற்கு இப்போது இந்த முஸ்லிம் காங்கிரஸ், அதே போன்று மனோ கணேசன் அவர்களுடைய கட்சி, அதே போன்று இந்த ரிசார்ட் பதியுதீன் போன்றவருடைய கட்சி என்று தன்னுடைய பங்காளி கட்சிகளை எதிர்வருகின்ற இன்று அல்லது நாளை சந்திப்பார் என்று சொல்லப்பட்டிருந்தது. எனவே அந்த சந்திப்பும் ஒரு மிக பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போது தேர்தல் களமானது மிக மிக தீவிரமடைந்து வருகின்ற போது அனுர இந்த தேர்தல் போட்டியிலே கொஞ்சம் பின்னே செல்கின்றாரோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க இந்த ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெற்ற போது ஒரு வாக்கெடுப்பு நடத்தியிருந்தால் அனுரகுமார திசாநாயக்க தான் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய செல்வாக்கு பெற்றிருப்பார். அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. அந்த அளவிற்கு மக்கள் செல்வாக்கு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இருந்தது. ஆனால் அந்த மக்கள் செல்வாக்கை இப்போது சில சூழ்ச்சிகள் உடைத்து விட்டதோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், இந்த தேர்தல் போட்டியிலே இப்போது இந்த ரணில் விக்ரமசிங்கவையும் விட சஜித் பிரேமதாசவையும் விட அனுரகுமார திசாநாயக்க பின்தள்ளப்படுகின்றாரோ என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பெரும்பாலும் சிங்கள தேசியவாதிகளுடைய வாக்குகள் அதிகம் வீழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த மொட்டு கட்சி, ராஜபக்சர்களுடைய கட்சி கொஞ்சம் அவர்களுடைய இப்போது கொஞ்சம் சருகல் நிலையிலே தான் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மக்கள் வாக்களிப்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். காரணம் அவர்களுடைய செயற்பாடுகள், ஆட்சி கவிழ்ப்பு என்று பலதரப்பட்ட விடயங்களினால் அவர்களுக்கு வாக்களிக்கின்ற வீதம் குறைவாகத்தான் இருக்கும். இதனால் இரண்டாவது தெரிவு, இந்த சிங்கள தேசியவாதிகளுடைய இரண்டாவது தெரிவு என்னவென்று பார்க்கின்ற போது ஜேவிபிக்கு தான் இருக்கும். காரணம் அவர்கள் அதிகமாக சிங்கள தேசியம் பேசுகின்றவர்கள் பார்க்கின்ற போது ராஜபக்சவை ஆதரிப்பார்கள். இரண்டாம் நிலையிலே ஜேவிபி ஆதரிப்பார்கள். ஜேவிபியும் அதே போன்ற ஒரு சிங்கள தேசியவாத கட்சியாக இருந்தால் இப்போது தேசிய மக்கள் சக்தி என்று மாற்றம் கண்டு இப்போது ஒரே நாடு, அதாவது ஒருமித்த நாடு, பல்லின மக்களும் சேர்ந்து வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த ஜேவிபிக்கான ஆதரவு இந்த சிங்கள தேசியவாதிகள் மத்தியில் இருக்கின்ற காரணத்தினால் இந்த சிங்கள தேசியவாதிகள் இப்போது ராஜபக்சக்களை விடுத்து ஜேவிபியை ஆதரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதனால் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க வெளிப்படையாக ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனக்கு சிங்கள மக்களுடைய வாக்குகளை போதும் நான் வெற்றி பெறுவதற்கு. இதே வார்த்தையை குறிப்பிட்டவர் தான் கோட்டாபய ராஜபக்ச. அதாவது எனக்கு தமிழ் மக்களுடைய, இஸ்லாமிய மக்கள், தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்குகள் தேவையில்லை, வடக்கு கிழக்கு மக்களுடைய வாக்குகள் எனக்கு தேவையில்லை, சிங்கள மக்களுடைய வாக்குகளை எனக்கு போதும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்தவர் தான் இந்த கோட்டாபய ராஜபக்ச. ஆனால் அதே போன்று அவர் ஆட்சி அமைத்திருந்தார். 69 லட்சம் வரையிலான வாக்குகளை பெற்று அவர் ஆட்சி அமைத்திருந்தார். காரணம் அவர் செய்த திட்டம் சூழ்ச்சி என்னவென்று பார்க்கின்ற போது இந்த குண்டு தாக்குதல், இஸ்லாமியர்களுக்கு எதிராக திசை திருப்பி விட்ட விடயம், தமிழர்களுக்கு எதிராக திசை திருப்பி விட்ட விடயம். இதனால் சிங்கள தேசியம் என்ற விடயத்தினால் அவருக்கான ஆதரவு பெருகி இருந்தது. அப்படியான ஒரு நிலைப்பாட்டை இப்போது மீண்டும் அந்த அனுரகுமார கையிலே எடுக்கின்றார். அதாவது எனக்கு சிங்கள மக்களுடைய வாக்குகளை போதும், இருந்தாலும் தமிழ் முஸ்லிம் மக்களுடைய வாக்குகளும் எனக்கு தேவைப்படுகின்றது. காரணம் ஐக்கிய நாடு, அதாவது இந்த நாட்டுக்குள்ளே ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு, எல்லா இன மக்களும் சேர்ந்து ஒரு அரசை உருவாக்குவதற்கு அவர்களுடைய வாக்கு தேவை என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்றார். எனவே இதற்கெல்லாம் காரணம் அவருக்கு நன்கு புரிகின்றது, ராஜபக்சக்களுக்கு வாக்கு விழாது, இரண்டாம் தெரிவு நான் தான் என்ற அடிப்படையில் புரிந்து கொண்டுதான் பேசுகின்றார். ஆனால் இந்த சஜித் பிரேமதாச ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரையிலே குறிப்பாக சஜித் பிரேமதாசவை விட ரணில் விக்ரமசிங்கவுக்கு வடக்கு கிழக்கு வாக்குகள் வீழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது கருத்து கணிப்புகள். எனவே தேர்தல் போட்டியானது மிக மிக தீவிரமடைந்து வருகின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த நாமல் ராஜபக்ச, இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய மிக முக்கியமான தேசிய அமைப்பாளராக இருக்கின்ற நாமல் ராஜபக்ச ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த 13வது திருத்தச் சட்டத்தை தான் இப்போது மூன்று பேரும், குறிப்பாக மூன்று பேரும் வேட்பாளர்களும் இப்போது முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த 13வது திருத்தச் சட்டத்திற்குள்ளே இருக்கின்ற காணி போலீஸ் அதிகாரங்களை வழங்குவதற்கு நாங்கள் ஒருபோதும் விடமாட்டோம் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கட்சி அதற்கு எதிராகவே நிற்கும் என்ற அடிப்படையிலே இப்போது நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கிறார். இதிலே மிக முக்கியமான விடயம் என்னென்று பார்க்கின்ற போது நாமல் ராஜபக்சவுக்கு அவர்களுடைய கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஆதரவே வெறும் 25 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 90 பேருக்கு மேற்பட்டவர்கள் எல்லோருமே ரணில் விக்ரமசிங்கவோடு தாவுகின்ற நிலைப்பாட்டிலே காணப்படுகின்றார்கள். இதே மிக முக்கியமான விடயம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவானது தங்களுடைய மாவட்ட அமைப்பாளர்களை எல்லாம் குறிப்பாக மிக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மிக முக்கியமான அமைச்சர்களாக தங்களுடைய கட்சிக்குள்ளே ஒரு மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்களை இப்போது விலக்கிவிட்டு புதியவர்களை போடுவதற்கான திட்டமிடம் வருகின்றது. காரணம், எல்லோருமே ரணில் பக்கம் தாவி விட்டார்கள். இதனால் ஒரு மிகப்பெரிய அடியை சந்தித்திருக்கின்றார்கள் இந்த ராஜபக்ச குடும்பம் என்று சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இந்த ராஜபக்ச, அதுவும் இந்த நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், ஒருபோதும் 13வது திருத்த சட்டத்தில் இருக்கின்ற 13வது திருத்த சட்டத்திற்குள்ளே கொண்டு வரப்பட்ட அந்த போலீஸ் காணி அதிகாரங்கள் இன்னும் அது கொடுக்கவில்லை தான், இனியும் கொடுக்க மாட்டோம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த கருத்தானது அவர்களுக்கான ஆதரவான நிலைப்பாட்டை சிங்கள தேசியவாதிகள் மத்தியிலே அதிகரிக்கும் என்பதும் யாரும் மறுத்துவிட முடியாது. காரணம், இப்படியான கருத்துக்களால் தான் வாக்குகளை அதிகமாக அள்ளிக்கொண்டு செல்வார்கள். யுத்த வெற்றி, தமிழர்களுக்கு எதிரான பிரச்சாரம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த வன்முறைகள் என்று பலதரப்பட்ட விடயங்களினால் அவர்கள் வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்துவார்கள். இப்படியான ஒரு விடயம் தான் இப்போது 13 கையிலே எடுத்திருக்கின்றார்கள். இந்த ரணில், சஜித், அனுர 13 கொடுத்து விடுவார்கள். எனவே 13ற்குள்ளே இருக்கின்ற போலீஸ் காணி அதிகாரம் கொடுத்தால் நாடு பிரியும், தமிழர்களுக்கான பகுதிகள் உருவாகிவிடும். எனவே இந்த 13ற்குள்ளே இருக்கின்ற காணி போலீஸ் அதிகாரங்களை கொடுக்க விட மாட்டோம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தங்களுடைய கட்சிக்குள்ளே சூழ்ச்சி நடந்தது, கட்சிகள் எல்லாம் கட்சியை பிரித்து விட்டார்கள் என்றும், தாங்கள் தங்களுடைய கட்சிக்குள்ளே ஜனாதிபதி தேர்தலில் ஒருவரை களமிறக்குவது உறுதி, அது தெரிவு செய்து விட்டோம், இனி வருகின்ற காலங்களிலே அது சார்ந்து வெளியிடப்படும். ஆனாலும் கட்சிக்குள்ளே இருக்கின்ற சில முரண்பாடுகள், சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக அந்த விடயத்தை வெளிப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. எதிர்வருகின்ற காலத்திலே நாங்கள் வெளியிடுவோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இருந்தாலும் இதிலே தம்மிக்க பெரேரா, இலங்கையுடைய மிகப்பெரிய பணக்காரரும் அதே போன்று மஹிந்தவினுடைய சகாவுமாக இருக்கின்ற தம்மிக்க பெரேரா தான் அதிகமாக இந்த ஜனாதிபதி தேர்தலிலே மொட்டு கட்சி சார்பிலே களமிறங்குவார் என்பது பல அரசியல் அவதானிகளுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தேர்தல் விடயமானது மிக மிக தீவிரமடைந்து வருகின்றது. குறிப்பாக தேர்தலிலே இருமுனை, மும்முனை, நால்முனை போட்டியெல்லாம் இல்லை, இப்போது 15 பேர் வரையிலே கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள். நேற்றைய தினம் சஜித் பிரேமதாசவும் கட்டுப்பணம் செலுத்தி இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இது பல்முனை போட்டியாக உருவாகி இருக்கின்றது. இதனால் வாக்கு சிதறல்கள் அதிகமாக காணப்படுகின்றது. இதிலே யார் அறுதி பெரும்பான்மையும் பெற முடியாத நிலை வரப்போகின்றது. தமிழர்களுடைய வாக்குகளும் ஒருவேளை இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்குள்ளே முடங்கி போகின்ற போது ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்ப நிலை ஏற்பட போகின்றது இலங்கையினுடைய இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளில். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை, யார் ஜனாதிபதியாக வருவார் என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கிறேன்.
அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.